வணக்கம் சார், என் பேர் சக்திவேல், ரயில்வே ரிட்டையர்டு. இந்த சொந்த ஊர் வந்து வேலூர். வேலூர் தங்க கோயிலுக்கு பின்னால், அதாவது தங்க கோயிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் எனக்கு சொந்தமான லேண்டு இருக்குது, ஒரு நாலு ஏக்கராக்கு மேலே. அந்த நாலு ஏக்கராவில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு ஐ ஆறுநூறு தென்னஞ்செடி வச்சுருக்கிறேன், ஒரு நானூறு மாஞ்செடி வச்சுருக்கிறேன், ஒரு நூறு எலுமிச்சை மரம் வச்சுருக்கிறேன், ஒரு எழுபது நெல்லிக்காய் மரம் வச்சுக்கிறேன். இவ்வளோ மரம் வச்சு இன்னைக்கு எல்லாமே காய் காய் வரும் பருவத்தில் இருக்குது. தென்னை மரம் ஒரு இருபது மரத்தில் காய் காய்க்குது, எலுமிச்சை மரம் ஒரு பத்து மரத்தில் காய் காய்க்குது, நெல்லிக்காய் மரம் எல்லாமே காய் காய்க்குது, நல்லா இருக்குது. ஆனால் அதை பராமரிக்கிறதுக்கு என்னால் முடியல. அதனால் இதை பராமரிக்கிறதுக்கு மாதம் சம்பளம் கொடுத்துருங்க, நானே பராமரிக்கிறேன்னு வந்தாலும் சரி, எவ்வளோ சம்பளம் கொடுத்துருங்க. தங்குறதுக்கு வீடு இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது. இல்லை எல்லாமே டோட்டலாக எங்ககிட்ட கொடுத்துருங்க, குத்து கொடுத்துருங்க, வருஷத்துக்கு ஒரு அமௌண்ட் தரேன், நான் அது கூட சேர்ந்து கோழி பண்ணை வச்சுக்கிறேன், மா ஆட்டு பண்ணை வச்சுக்கிறேன், மாட்டு பண்ணை வச்சுக்கிறேன், மீன் பண்ணை வச்சுக்கிறேன், எனக்கு வருஷத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் கொடுத்துட்றேன் அப்படின்னாலும் சரி, அப்படின்னா வருஷத்துக்கு இவ்வளோ அக்ரிமெண்ட் போட்டு அது கொடுத்துட்றேன். இல்லை என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பணம் இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு நான் பண்ணுறேன், நீங்கள் அதை பராமரிக்கிறதுக்கு ஆள் இருந்தால் போதும். எந்த ஒரு இதுவும் கீழ்கண்ட நம்பருக்கு கால் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. நன்றி.